எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் சிம்மராசி அன்பர்களே, மே 2025 கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை ராசி பலன்களாக இந்த பதிவிலே காண்போம். மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்களுக்குள், இந்த நட்சத்திர மண்டலங்களுக்குள் அமைந்ததுதான் சிம்மராசி மண்டலம். சிம்மராசி மண்டலம் என்றாலே பல சிறப்புகள் உண்டு. சூரியன் உங்களுடைய ராசிநாதன். ராசிநாதன் சூரியனுக்கு முன்பின் இந்த மே 2025 வரை இருக்கக்கூடிய ராசிகள் அமைந்திருக்கக்கூடிய அந்த அமைப்பு என்பது, அது மட்டுமல்லாமல் குரு, புதன், சுக்கிரன், சனி பகவான் இவையெல்லாம் இணைந்து இருக்கக்கூடிய சூரியனுக்கு முன்பின் இணைந்திருக்கக்கூடிய அந்த நிலை பார்க்கும்போது உபயாச்சர யோகம் என்ற ஒரு அற்புதம் இந்த மாதம் முழுக்க இருக்கிறது. ஆகையினால சற்று கவனம் நிதானத்தோடு இருக்கும்போது நல்ல ஒரு இனிமையை காணக்கூடிய சந்தோஷத்தையும் நிம்மதியையும் பெற்று விடுவதற்கான பல நிலைகளை இது தருகிறது. உங்களுடைய ராசிநாதன் சூரியன் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய முதல் பாதி 15 மே பின்புறமாக உச்சம் பெற்றிருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் உச்ச நிலையிலே இருந்து நீங்கி அவர் 10ஆம் நிலைக்கு வரக்கூடிய அந்த அமைப்பு. 10ஆம் இடத்துல ராசிநாதன் இருப்பது என்பது மிக அற்புதங்கள் தரக்கூடிய ஒரு நிலை. அது மட்டுமல்லாமல் அதே சமகாலத்துல 10ஆம் இடத்துல இருந்த குரு வேலை தொழிலில ஏதோ ஒரு நிலையில, அதாவது தேவைக்கான பணத்தை சம்பாதிக்கக்கூடிய விஷயங்களில ஒரு மன நிறைவை தராமல் இருந்த அந்த நிலையெல்லாம் மாறி வெற்றிக்கான நிலையாக லாப குருவாக அற்புதத்தை அள்ளித்தரக்கூடிய நிலையில் இருக்கிறார். ஆகினாலே மாதம் முழுக்க சில கவனங்களோடு இருந்தால் சிறப்பு என்பது இருக்கும். சிம்ம ராசி என்பர்களை பொறுத்தவரை உங்களுடைய ராசிநாதன் சூரியனாக அமைந்துவிடக்கூடிய அந்த காரணத்தினால் நீங்கள் முற்றிலும் தவிர்க்க வேண்டியது அந்த படபடப்பு. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம் எல்லாம் இந்த மாதம் இருக்கிறது. கூடுதலாக திடீர் என்று அந்த டென்ஷன், அந்த படபடப்பு என்று ஏதோ ஒன்று தொற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. குறிப்பாக குடும்ப உறுப்பினர்களிடம், நண்பர்களிடம், உறவினர்களிடம், அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம், வேலை செய்யக்கூடிய இடத்தில், சுற்றம் இவற்றிலே மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய நிலை ஏற்பட்டால் அதை தவிர்த்து இனிதாய் அந்த நிலையை மாற்றினீர்கள் என்றால் சந்தோஷத்தை நிலைத்து வைத்திருக்க இந்த மாதம் ஏற்றதாய் அமையும். நீண்ட நெடுநாட்களாக நீங்கள் எண்ணி விரும்பிய பொருள் ஒன்று வாங்க முடியவில்லை என்று இருந்தால் அது வாங்குவதற்கான முயற்சியை எடுக்கும் போது அது வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் எதிலுமே ஒரு படபடப்போ அவசரமோ இல்லாமல் நிதானமாக செயல்படும் போது வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக காத்திருக்கும். சரி, இந்த பதிவு யாருக்கெல்லாம் பொருந்தும்? உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே சந்திரன் சிம்ம ராசியில் அல்லது உங்களுடைய லக்ன புள்ளி சிம்மராசியில் அல்லது பெரியவர்கள் முன்னோர்கள் வைத்த பெயர்களாக இருந்தால் மா, மீ, மு, மே, மோ, டா, டி, டு, டே என துவங்கும் பெயர்களாக இருந்தால் இந்த பதிவு என்பது பொதுவாக பொருந்தக்கூடிய அமைப்பிலே உங்களுக்கு கணித்து தருகின்றேன். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரியன் அற்புதமான நிலையில் இருக்கக்கூடிய மாதமாக இது இருக்கிறது. ஒன்று உச்சம், அதன் பின்பு 10ஆம் இடம் என்று தொடர் அற்புதங்களை தரக்கூடிய நிலை. மற்ற பெரும்பாலான கிரகங்கள் இந்த மாதத்தை பொறுத்தவரை ஒரு அனுகூலங்களை தரக்கூடிய அதிர்ஷ்டம் அல்லது ஒரு ஆதரவான நிலையில இருக்கிறது. பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால் மாதத்தின் முதல் பாதியிலே ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சூரியன் அதிக நற்பலன்களை அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பு. மற்ற கிரகங்கள் எப்படி இருந்தாலும் ராசிநாதனுடைய அந்த சிறப்பு என்பது மேலோங்கி இருக்கும். சற்று சிறந்த முடிவுகளே தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். மாதத்தினுடைய இரண்டாம் பாதியிலே சூரியன் 10ஆம் வீட்டிற்கு வருவது என்பது அது பல நல்ல பலன்களை அள்ளித்தரக்கூடிய அமைப்பிலே இருக்கும். உங்களுடைய புகழ், இழந்த புகழ், நன்மதிப்பு இவற்றை மீட்டெடுக்கக்கூடிய அற்புதம். ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்றால் அது செவ்வாயினுடைய நிலை. செவ்வாய் 12ஆம் இடத்துல அயன சயன போகஸ்தானத்துல நீச்சம் பெற்ற செவ்வாயாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. இந்த நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் அயன சயன போகஸ்தானத்திலே இருந்து உங்களுடைய மூன்றாம் நிலையை பார்ப்பார். ஆகையினாலே சகோதர சகோதரிகளோடு இணக்கம், உங்களோடு வயதிலே குறைந்தவர்கள், அது வேலை இடத்தில் இருக்கலாம் அல்லது வழித்துணையிலே இருக்கலாம், எங்கு இருந்தாலும் உங்களோடு வயதிலே குறைந்தவர்களோடு சற்று கவனத்தோடு எடுக்கக்கூடிய முயற்சிகளிலே ஒரு தீவிர முயற்சி எடுக்கும்போது அங்கு சட்டத்திற்கு புறம்பான விஷயம் இல்லாமல் கோபதாபம் இல்லாமல் இருப்பது, பேச்சிலே கட்டுப்பாடு, கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் என்று சொல்வதில்லை சற்று பதற்றம் இல்லாமல் பொறுமையாய் பதில் சொல்வதில் வெற்றியை கண்டுவிடுவதற்கான வாய்ப்பை இது ஏற்படுத்துகிறது. இந்த தலைப்பிலே சிம்மத்தை பகைத்தவன் கெட்டான் என்று கொடுத்திருப்பேன். இந்த மாதம் முழுக்க பெரும்பாலான நாட்களிலே உங்களுடைய ராசிக்கு முன்பின் இருக்கக்கூடிய இந்த நீச்ச செவ்வாய் மற்றும் கேது, இந்த கேதுவும் செவ்வாயை போன்றே வேலை செய்பவன். ஆகையினாலே உங்களுடைய பேச்சு செயலின் மூலமாக யாரையும் நீங்கள் கெடுத்து விட முடியும், வெற்றி கொண்டு விட முடியும். ஆகையினாலே கவனத்தோடு எதையும் செய்தாலும் அறம் இருக்கிறதா, அதிலே நேர்மை இருக்கிறதா, செய்யலாமா என்று யோசித்து செய்ய வேண்டும். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்யாமல் இருப்பது, ஒரு எச்சரிக்கை உணர்வோடு எதையும் செய்வது என்பது வருங்காலத்திலே வெற்றிக்கான வழிகளை தரும். அது மட்டுமல்லாமல் கை பணத்தை இஷ்டத்திற்கு செலவு செய்வது அல்லது ஏதேனும் தங்கம் நகை இவற்றை கூட அடகு வைத்து அதிலிருந்து பணம் வாங்கி, அதாவது மறைந்திருக்கக்கூடிய சொத்துக்களிலிருந்தும் ஏதோ பணத்தை எடுத்து செலவு செய்வது, ஆடம்பரத்தை காட்டுவது, வீண் ஊதாரித்தனம் இவையெல்லாம் இருந்தால் தபஸ்வி யோகம் என்ற அந்த யோகம் என்பது மாதத்தினுடைய பெரும்பாலான நாட்களிலே இருக்கிறது. அதாவது சனியோடு சேர்ந்த சுக்கிரன் இரண்டாம் இடத்து கேதுவினுடைய பார்வை பெறும்போது ஒரு முனிவரை போன்று நீங்கள் செயலாற்ற வேண்டும். கை பொருளை இழக்கக்கூடாது. பேச்சிலே கவனமாக இருக்க வேண்டும். இவற்றிற்கு வெற்றியை பெறுவதற்கு விநாயகர் வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாய் நிச்சயமாக அமையும். அது மட்டுமல்ல, புதனினுடைய நிலைகளை பார்க்கும்போது தொழில் விஷயங்களிலே சற்று கூடுதல் எச்சரிக்கை. ஆனாலும் உங்களுடைய அனுபவ அறிவை வைத்து வெற்றி பெற்றுவிடலாம். குருவினுடைய பெயர்ச்சிக்கான பலன்களை பெற துவங்குவீர்கள். இதுவரை 10இல் குரு இருந்தால் பதவி பறிபோகும் என்பார்கள். இல்லை என்றால் ஒரு முயற்சியிலே வேறு ஒரு நல்ல பதவிக்கு போக ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆகையினால் இந்த பதவி சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து ஒரு விமோசனம், ஒரு விடுதலை. குரு பகவான் அந்த லாப இடத்திற்கு வருவது என்பது சிறப்பு. ஆனால் இந்த 11ஆம் இடத்திற்கு குரு வந்தாலும் கூட அந்த நிலை புதனினுடைய வீடு. ஆகையினால உங்களுடைய அறிவை சரியான நிலையிலே பயன்படுத்தாமல், சரியான ஆலோசனை இல்லாமல் பயன்படுத்தினால் அது சற்று சிக்கலை தந்துவிடக்கூடிய அமைப்பாக இருக்கும். மே 2025 உங்களுடைய வீட்டு விஷயங்களிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். காதல் வாழ்க்கையில எண்ணங்களை சீர்படுத்தி இருக்க வேண்டும். காதல் வாழ்க்கை அல்லது காதலிக்கிறீர்கள் ஆண் பெண் ஒழுக்கங்களிலே கட்டுப்பாடோடு இருக்க வேண்டுமே தவிர வேற எந்த ஆசை திசை திருப்பல் இருந்தாலும் கூட அது சிக்கலை தரும். பொதுவாகவே பேராசைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று இரண்டிலிருந்து கேது உங்கள் ராசிக்கு வரக்கூடிய நிலையில பேராசை இல்லாமல் எண்ணங்களை இலக்குகளாக நிர்ணயித்து, அதாவது டான்ஜிபிள் கோல்ஸ் என்று ஆங்கிலத்தை சொல்வார்கள். எது நடக்குமோ, எது சரியான முறையில நடத்த முடியுமோ, எது சாத்தியமோ அந்த இலக்குகளை வைத்து செயல்படும் போது வெற்றியை நிச்சயமாக நீங்கள் பெற முடியும். அப்படி ஒரு மாதம் இது. அதே போல் அக்கம் பக்கம், சுற்றுச்சூழல், சுற்றமும் நட்பும் அந்த சமூக நிலைகளிலே கவனத்தை வைத்து உங்களுடைய வாழ்க்கையை நடத்தும் போது வரம்புகளுக்குள் இருந்து, அந்த எத்திக்ஸ் மரபுகளை மீறாமல் இருந்து தொழில், வேலை, வியாபாரம், கல்வி, காதல் எதுவானாலும் சரி வாழ்க்கை நடத்தும் போது வெற்றி என்பது இருக்கும். இனிமையை தக்க வைத்துக் கொள்ள முடியும். திருமண விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். மாதத்தினுடைய இரண்டாம் பாதியிலே நிச்சயமாக திருமண வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியாகவே அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பின் மூலமாக இனிமை காண முடியும். ஆனால் ஆதிக்க போக்கு ஏனென்றால் சூரியன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய நிலை காரணத்தினாலே மாதத்தினுடைய முதல் பகுதியில மே 1 முதல் 15 வரை கோபத்தை கட்டுப்படுத்துவது, முன்கோபத்தை குறைப்பது, அதற்காக பழக்கப்படுத்திக் கொள்வது என்பது வெற்றிக்கான வழி. குடும்பத்தில் ஏதோ ஒரு பூஜை அல்லது கோயிலுக்கு சென்று வரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் திடீரென்று திட்டமிடப்பட்டு ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இதனால் மன அமைதி இருக்கும். இல்லத்திலே இனிமை என்பது திரும்பும். அந்த ஆன்மீக பயணங்கள் அல்லது ஆன்மீக நிலையில ஒரு குடும்பத்தில் சந்தோஷம் என்பது நிலைத்திருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும்.
திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் தங்கள் வாழ்க்கை துணையோடு அதிக நேரத்தை செலவிடக்கூடிய அமைப்பை சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி தரும். உறவுகளை பலப்படுத்துவதற்கு, இது இனிமையை ஏற்படுத்துவதற்கான நேரம் என்பது நிச்சயமாக உதவக்கூடிய ஒன்றாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையிடமிருந்து முழு ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, பல விஷயங்களிலே கருத்து வேறுபாடு இருந்தாலும் கூட அதை தீர்த்து கொள்வதற்கான வாய்ப்பு என்பது ஏற்படும். குடும்பத்தில நீண்ட நெடுநாட்களாக நிலம், வீடு, வாகனங்களில் இருக்கக்கூடிய தொடர் பிரச்சனைகள், வம்பு, வழக்கு, தகராறு பிரச்சனைகள் இவையெல்லாம் நிச்சயம் தீர்வதற்கான அமைப்பை அற்புதமாய் இந்த மே மாத கிரகநிலைகள் கட்டமைத்து தருகின்றன. திடீரென்று ஒரு முக்கியஸ்தனுடைய உதவி என்பது மன நிம்மதியையும் பிரச்சனையிலிருந்து வெளியேறுவதற்கான மிகப்பெரிய வழியையும் தரும். குடும்ப உறுப்பினர்களிடையே நம்பிக்கை ஏற்படும். இந்த உறவுகளுக்கான இடையே இருந்த அந்த பிரச்சனை முற்றுப்புள்ளி வந்து ஒரு பாலம் ஏற்பட்டு வெற்றிக்கான வழிகள் நிச்சயமாக இருக்கும். பயணங்கள், வெளி பயணங்கள், அதாவது கோயில்களுக்கு சென்று வருவதற்கான பயணங்களுக்கு திட்டமிட வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் அஷ்டம சனி என்ற அந்த நிலையை மனதிலே வைத்து பயணங்களிலே நிதானம் மற்றும் கவனம் என்பது தேவை. தொழில் பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 10ஆம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டம நிலையிலே அந்த சுக்கிரன் இருக்கிறார். பெரும்பாலும் இந்த சுக்கிரன் மறைவதனால் ஒரு பிரச்சனையும் வருவதற்கான வாய்ப்பில்லை. ஏனென்றால் 8ஆம் நிலையிலே இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் என்பவர் நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் நிச்சயம் தருவார். ஆனால் கவனமாக இருக்க வேண்டியது என்னவென்றால், தொழில் சார்ந்த விஷயம் அல்லது உங்களோடு வயதிலே குறைந்தவர்களோடு நட்பு, உறவு, காதல் என்று அதில் ஏதேனும் சிக்கலில் சென்று சிக்கிக் கொள்ளக்கூடாது. இருந்தாலும் கூட தொழிலிலே உங்களுடைய முன் அனுபவம், ஒரு தொழிலதிபர்களாக இருந்தீர்கள் என்றால், ஒரு இலக்கை வைத்திருந்தீர்கள் என்றால் முன் அனுபவம், உங்களுடைய அனுபவ அறிவு, அது மட்டுமல்லாது அல்லாமல் ஆலோசனை சார்ந்த விஷயங்களின் மூலமாக சற்று கூடுதல் உழைப்பின் மூலமாக அற்புத அனுகூல பலன்களை பெற முடியும். வியாபாரத்தை பார்க்கும்போது இந்த மாதம் பொதுவாக சாதகமாக இருக்கும். இங்கும் சற்று கூடுதல் உழைப்பு என்பது தேவை. ஏனென்றால் புதன் இந்த வியாபாரத்திற்கு பல நிலைகளிலே உதவக்கூடிய அமைப்பு. புதனுடைய வீட்டிற்கு குரு வரக்கூடிய நிலையில வியாபாரத்தை விரிவாக்கலாம் என்ற எண்ணம் என்பது ஏற்படும். வீண் விரைய செலவுகளை தவிர்க்க வேண்டும். வியாபாரத்தை விரிவாக்குகிறேன் என்று கடன் நிலை சிக்கிக் கொள்ளக்கூடாது. நீங்கள் முன்பு ஒரு வியாபாரத்திலே இருந்து அந்த வியாபாரத்திலே பல நஷ்டங்களை சந்தித்திருந்தீர்கள் என்றால் அதிலிருந்து இப்போது அந்த உழைத்த உழைப்பிற்கு லாபம் ஏற்படக்கூடிய நிலையை இந்த மே 2025 தரும். லாபம் ஈட்டக்கூடிய அமைப்பு. இந்த மாதம் ஒரு வேலை, அரசு வேலை அல்லது தனியார் வேலையில் இருக்கிறீர்கள் என்றால் ஒரு பொன்னான வாய்ப்பு உங்களை தேடி வருவதற்கான நிச்சய அமைப்புகள் இருக்கிறது.
பணியிடத்திலே வெற்றி என்பது இருக்கும், மகிழ்ச்சி என்பது இருக்கும், உங்களுக்கு பொறுப்புகள் கூடும், புதிய வாய்ப்புகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்கும். நீங்கள் விரும்பினால் வேலையில் மாற்றங்கள் கூட ஏற்படும், அதில் முன்னேற்றம் கூட ஏற்படும். ஆனால் எதிலுமே ஒன்று இருக்கும்போது மற்றொன்றை விட்டு விட்டு தேடக்கூடாது. மற்றொன்று கிடைத்த பின்பு தான் நல்ல விஷயம் கிடைத்த பின்பு அதனோடு சற்று உங்களுக்கு பயன் குறைவான இருக்கக்கூடிய வேலையாக இருந்தால் அதை விடலாமே தவிர தேவையற்ற வீண் வேலை மாற்றங்கள் என்பது நிச்சயம் கூடாது. உங்கள் பெரியவர்கள் மற்றும் ஆலோசகர்களை கலந்தாலோசித்து எந்த முடிவும் எடுக்க வேண்டும். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எடுக்கக்கூடிய முடிவுகளிலே தோல்வியை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும். அரசு வேலையில இருப்பவர்களுக்கு இப்போது உங்களை முன்னிலைப்படுத்தக்கூடிய, உங்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை தரக்கூடிய அமைப்பை இந்த மே 2025 கிரகநிலைகள் தருகிறது. இழந்த நன்மதிப்பு என்பது கூடும், மன நிறைவு ஏற்படும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு எதிர்பார்த்திருக்கக்கூடியவர்களுக்கு அதிலே ஒரு மனதிற்கு இனிமையான செய்திகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மாணவர்களை பொறுத்தவரை படிப்பில் சற்று ஒரு திசை திருப்பல் என்பது இருக்கும். கவனக்குறைவு, கல்வியிலிருந்து மற்ற விஷயங்களிலே ஆர்வம் காட்டுவீர்கள். அப்படி கலை இலக்கியங்களிலே, பொழுதுபோக்கு விஷயங்களிலே அதிலே ஆர்வத்தை காட்டி அந்த ஆர்வத்தில் ஏற்படக்கூடிய மேம்பாடான விஷயங்களிலே நல்ல விஷயங்களாக இருக்கும்போது அது வருங்காலத்திலே இந்த பொழுதுபோக்கு கூட உங்களுக்கு பொழுதுபோக்கு கலை இவை கூட வாழ்க்கையை வசந்தமாக்கக்கூடிய வழிகளை பிற்காலத்திலே காட்டக்கூடியதாக இருக்கும். ஆனால் கல்வியிலே கவனத்தோடு இருப்பது, கவனச்சிதறல்களிலிருந்து தப்பித்துக் கொள்வது, அதற்காக யோகா தியான பயிற்சியின் மூலமாக மனதை ஒருநிலைப்படுத்தி செயல்படுவது வெற்றியை தரும். அரசு தேர்வுகளுக்காக காத்திருப்பவர்கள் அல்லது அதற்காக தயார் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று கூடுதலாக இந்த மாதம் என்பது உங்களுக்கு பணிச்சுமை, வேலை சுமை, அதற்காக கூடுதலாக படிக்க வேண்டும் என்ற அந்த விஷயங்கள் ஏற்படும். இருந்தாலும் தடைகளை தாண்டி விடாமுயற்சியின் மூலமாக வெற்றி காணக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். சற்று பொறுமை காக்கக்கூடிய மாதமாக இது அமையும். காரணம், போட்டித் தேர்வுகளுக்கு அந்த அளவிற்கு ஒரு சாத்தியமான ஒரு பதில் இந்த மாதத்தினுடைய முதல் பகுதியில கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் மே மாதத்தினுடைய இரண்டாம் பகுதியில போட்டித் தேர்வுகளில ஒரு அனுகூல ஒரு பதில் என்பது கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் நிச்சயம் அக்கம் பக்கம் உங்களுடைய தோழர்களோடு எந்த பிணக்கையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. காதல் சார்ந்த விஷயத்திலே ஈடுபட்டு இருக்கிறீர்கள் என்றால், இல்லத்திற்கு தெரியாமல் உள்ளத்திலே யாரையேனும் கொண்டிருந்தீர்கள் என்றால் அது வெளிப்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். பேச்சின் காரணமாக காதல் உறவுகளிலே கசப்பை ஏற்படுத்த சிலர் முயற்சிக்கக்கூடிய அமைப்பு என்பது கூட ஏற்படும். முன்கூட்டியே எச்சரிக்கையாக இருப்பது, தேவையற்ற விஷயங்களை தவிர்த்துக் கொள்வது என்பது இனிமையை ஏற்படுத்தும். உடல் நலத்தை பொறுத்தவரை நீங்கள் 35-40 வயதிற்கு குறைவாக இருக்கிறீர்கள் என்றால் உடல் நலம் என்பது நிச்சயமாக சிறப்பாக இருப்பதற்கான கூடுதல் வாய்ப்புகளை இந்த கிரகநிலைகள் தருகிறது. ஆனால் மன அழுத்தம் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சில கவலைகள் திடீரென்று ஏற்பட்டு மறையலாம். யோகா, தியானம், தெய்வ நம்பிக்கை, இறை வழிபாடு என்பது பிரச்சனைகளிலிருந்து உங்களை வெளியேற்றக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். மாதத்தினுடைய மூன்றாவது பகுதியில், அதாவது சூரியனானவர் அவர் சித்திரை சூரியனாக இருந்து வைகாசி சூரியனாக மாறும்போது கண் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில உடனடியாக மருத்துவம் என்பது நிச்சயம் தேவைப்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். மருத்துவரை அணுகி நீங்கள் அதற்கான தீர்வை காண வேண்டுமே தவிர ஓவர் the counter மாத்திரைகளை வாங்கி போட்டு அல்லது ஏதேனும் பிழியக்கூடிய மருந்துகளை வாங்கி கண்ணிலே பிழிந்து கொள்ளலாம் என்று முயற்சி செய்யக்கூடாது. ஒரு சாதாரண ஹெல்த் செக்கப் என்பது செய்து கொள்வது சுய பரிசோதனையை விட ஒரு நல்ல மருத்துவரை கலந்தாலோசிப்பது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். சந்திராஷ்டம தினங்களாக மே 22 12:08 PM முதல் மே 24 1:48 PM வரை. ஆகையினாலே 22, 23, 24ஆம் தேதியும் நண்பகல் கிட்டத்தட்ட 2 மணி வரை சந்திராஷ்டமம் இருக்கிறது. ஆகையினாலே புதிய வேலைகளை துவங்குவதிலே கவனம், நீண்ட நெடுந்தூர பயணங்களை முற்றிலுமாக தவிர்ப்பது, இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது மற்றும் பயண நேரங்களிலே வித்தைகளை காட்டாமல் இருப்பது, வழிச்சண்டைகளை தவிர்ப்பது இவை சிறப்பை ஏற்படுத்தும். கூடுதலாக கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் மே மாதத்தில் 3, 4, 5, 13, 14, 15, 22, 23, 24 மற்றும் 31 இந்த நாட்களில நீங்கள் செய்யக்கூடிய வேலையில சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். வழிபாடு என்றால் செவ்வாய்க்கான வழிபாடு, சனி ராகு கேது வழிபாடுகள் ஏற்றத்தை தரும். இதனோடு கூட இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு என்பது நிச்சயமாக உங்களுடைய உள்ளத்திற்கு நன்மையையும் அதே சமயத்துல இல்லத்திலே செழிப்பையும் நிம்மதியையும் தரக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். சிம்ம ராசிக்காரர்களிலே அந்த குறிப்பாக மகம் நட்சத்திரத்துக்காரர்கள் மற்றவர்களோடு சகஜமாக பேசி நன்மதிப்பை பெற வேண்டும். மன மகிழ்ச்சிக்காக தேவையற்ற செலவுகளை செய்து விடாதீர்கள். பூரம் நட்சத்திரத்துக்காரர்களுக்கு தொட்டது துலங்கும், வியாபாரத்திலே வெற்றி என்பது இருக்கும். ஆனால் தேவையற்ற செலவுகளை ஆடம்பரத்திற்காக செய்யக்கூடாது. வேலையில இருப்பவர்கள் மேலதிகாரிகள் அல்லது உங்களுடைய முதலாளிகளின் மூலமாக நற்பெயர் கிடைக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. சூரியனுடைய நட்சத்திரமான அந்த உத்திரம் நட்சத்திரத்தினுடைய ஒரு பாதம் மட்டும் சிம்ம ராசி மண்டலத்திற்குள் அமையும். இப்போது இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையிலே இனிமை என்பது இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும், தொழில் வளம் என்பது நிச்சயமாக இருக்கும், குழந்தைகளின் மூலமாக மகிழ்ச்சி ஏற்படும். எனது அன்பு சிம்மராசி நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று கருதினீர்கள் என்றால் அடுத்தவர்களும் பயன்பெற சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்காரர்களுக்கு அல்லது லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசி சிம்மமாக இருப்பவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. நன்றி.